சீர்காழி அருகே திருமுல்லைவாசலில் இறைத்தூதர் நபிகள் நாயகத்தின் வம்சாவளியினர் வழிபாடு செய்தனர். சையது யாசின் மௌலானா தர்கா கந்தூரி விழாவில் லண்டன், துபாய் உள்ளிட்ட வெளிநாட்டினர் உட்பட பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த திருமுல்லைவாசலில் இஸ்லாமியர்களின் இறைத்தூதர் நபிகள் நாயகத்தின் வம்சாவளி பேரன் ஜமாலியா சையதின் யாசின் மௌலானா தர்கா அமைந்துள்ளது. தமிழகம் மற்றும் இலங்கை வாழ் முஸ்லிம்களின் ஆன்மீக குருவாக விளங்கிய இவர் இந்தியா மற்றும் கீழ்திசை நாடுகளில் இஸ்லாமிய ஆன்மீகத்தை பரப்பியவர். இறுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள திருமுல்லைவாசலில் 1961ஆம் ஆண்டு நல்லடக்கம் செய்யப்பட்டார். அங்கு அவருக்கு தர்கா அமைத்து வழிபட்டு வருகின்றனர். ஆண்டுதோறும் யாசின் மௌலானா இறையடி சேர்ந்த தினத்தன்று கந்தூரி விழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி நேற்று நடைபெற்ற விழாவில் தஞ்சை, சென்னை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள், பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் இலங்கை, லண்டன், துபாய் உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்தும் மௌலானாவின் கலிபாக்கள், சீடர்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சந்தனக்கூடு வைபவத்தை முன்னிட்டு சந்தனக்குடம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு சையது யாசின் மௌலானா சமாதியில் சந்தனம் பூசும் நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு தூவா ஓதி வழிபாடு நடைபெற்றது. மேலும் மத நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் போற்றும் விதமாக அனைத்து மதங்களையும் சேர்ந்தவர்கள் உட்பட பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.